திரையரங்குகளில் தேசிய கீதம் கட்டாயம் என்ற அறிவிப்பு குறித்து மேலும் விவரங்களை நெல்லை செய்தியாளர் சுடலைக்குமார், திருச்சி செய்தியாளர் அருண்குமாரிடம் கூடுதல் தகவல்களை கேட்போம். சுடலைக்குமார், சொல்லுங்க, உச்சநீதிமன்ற உத்தரவு பற்றி திரை ரசிகர்களின் கருத்து என்ன?
கண்டிப்பாக அதாவது மத்திய அரசானது இன்று அதிரடி ஒரு உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறிப்பாக அனைத்து திரையரங்குகளிலும் திரைப்படம் திரையிடுவதற்கு முன்பாக தேசிய கீதம் ஒளிபரப்ப வேண்டும். அவ்வாறு ஒளிபரப்பும் போது திரையில் தேசிய கொடி ஒளிபரப்பாக வேண்டும். இந்த தேசிய கீதம் ஒலிக்கும் போது அனைத்து அனைவரும் அதாவது திரைப்படம் பார்க்க வந்த அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்ற உச்சநீதிமன்றமானது மத்திய அரசுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் மத்திய அரசு உடனடியாக அனைத்து மாநிலங்களில் உள்ள தலைமைச் செயலாளர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டு உடனடியாக அமுல்படுத்த வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து நம்முடைய பேசுவதற்காக திருநெல்வேலி மாவட்டத்தில் தற்பொழுது ஒரு திரையரங்கு ஒன்றில் நின்று குறிக்கிறேன். இந்த திரையரங்கை சேர்ந்த மேலாளர் ஒருவர் நம்முடைய இந்த கேட்கலாம். சார் வணக்கம். இந்த உத்தரவு நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், நல்ல மிக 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 வரவேற்கப்பட்ட சார். தேட்டரில் பெரிய பெரிய ரொம்ப லெவலாக நம்ம முன்னாடி வந்து போட்டுக்கிட்டே இருந்திருக்கோம் படத்துக்கு. நம்ம நியூ இயருக்கு அந்த குடியரசு தினத்துக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடும்போது அவ அங்கே அவ்வளோ பேரும் வந்து ஆடியன்ஸ் அவ்வளோ பேரும் ஸ்டாண்டிங்காக நமக்கு நின்று கொண்டு இப்போ நல்லா ரீச்சாக கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க தேட்டரில்.
அதாவது இந்த உத்தரவு வந்து நீங்க எப்ப இருந்து அமுல்படுத்த போறீங்க? அதுக்கு தயாரா இருக்கீங்க?
இன்னையிலேருந்துனாலும் உத்தரவுப்படி என்னென்ன செய்யணாலும் நீங்கள் என்ன கட்டுப்பட்டு கொடுக்குறீங்களோ அதை பண்ணி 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 கொண்டு இருக்கோம் சார். அந்த தேட்டரில்
அதாவது படம் திரைப்படம் பார்ப்பதற்கு வந்த ரசிகர் ஒருவர் நம்முடன் இருக்க அவரிடம் கேட்கலாம். சார், அதாவது உச்சநீதிமன்றம் மறுபடியும் இன்னைக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க, எல்லா திரையரங்குகளையும் வந்து தேசிய கீதம் ஒளிபரப்பணும் திரைப்படத்திற்கு முன்பாக, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் எல்லோரும் இதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்களான்னு தெரியலை. எப்படி பண்ணுறது? நல்ல விஷயந்தான். ஆனால் எப்படி சொல்ல,
கண்டிப்பாக எல்லாம்
பண்ணணும். ஆனால் அது நல்ல விஷயந்தான்.
எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுக்குமாறு ஒத்துழைப்பு கொடுப்போம்.
ஆனால் எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுப்பாங்களான்னு தெரியலை. படம் பார்க்க வரவங்க நல்ல ஜாலி மூடில் வருவாங்க. அவங்க எப்படி இருப்பாங்க நமக்கு தெரிலல்ல.
இதில் இது வந்து.
ஆனால் அது பார்க்கணும். நல்ல விஷயந்தான். ஆனால்.
அவர் கூறிய கருத்துக்களை கேட்டிருப்பீங்க. இங்க இருக்கிற திரையரங்க உரிமையாளரும் சரி மேலாளரும் சரி நம்மிடம் தெரிவித்த கருத்துக்கள் என்னவென்றால், இந்த உத்தரவானது மிகவும் வரவேற்க தகுந்த ஒரு விஷயம்தான். இதை வந்து இன்றிலிருந்தே நாங்கள் வந்து அமல்படுத்துவதற்கு தயாராக இருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதேபோல் ரசிகர்களை பொறுத்தவரையில் அனைவருமே இதனை வந்து கண்டிப்பாக மதிக்க வேண்டும். இந்த தேசிய கீதம் ஒளிபரப்பும் போது அனைவரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்த வேண்டும். இதனை அனைவரும் கடைபிடிப்பார்களா என்பதுதான் கேள்விக்குறியாக உள்ளது. இதற்கு கண்டிப்பாக பொதுமக்களும் ஆதரவு கொடுத்தால் கண்டிப்பாக இது நிறைவேறும் என்பது இங்குள்ள ரசிகர்கள் மட்டுமின்றி மேலாளர் மற்றும் இந்த திரையரங்குடைய உரிமையாளரின் கருத்தாக இருக்கிறது.
நிச்சயமாக நிச்சயமாக சுடலைக்குமார், நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க, உங்ககிட்ட கூடுதல் தகவல்களை கேட்க உள்ளது. இதே போல திருச்சி ரசிகர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பத்தி திருச்சியில் உள்ள நமது செய்தியாளர் அருணிடம் கேட்கலாம். அருண், சொல்லுங்க, உச்சநீதிமன்றத்துடைய இந்த உத்தரவு குறித்து திருச்சியில் இருக்க ரசிகர்கள் என்ன மாதிரியான கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க?
இதை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு புதிது புதிதாக நிறைய அறிவிப்புகள் தற்போது வந்து கொண்டே தான் இருக்கின்றது. மத்திய அரசும் சரி உச்சநீதிமன்றமும் சரி கொடுத்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த ரசிகர்கள் பொறுத்த வரைக்கும் சிலர் வந்து சரியாக இருக்கிறது என்றும் தெரிவிக்கிறார்கள், மற்ற சிலர் வந்து இது தேவையற்றது என்றும் தெரிவிக்கிறார்கள். கேட்கலாம். இப்போ வந்து இந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு இந்த திரையரங்குகள் வந்து போடும்பொழுது தேசிய கீதம் பாடலாம்னு சொல்லியிருக்காங்களா, அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன?
கண்டிப்பாக வரவேற்கத்தக்கது தான். ஏன்னா இங்கே தேட்டரை பொறுத்த வரைக்கும் எல்லா கேஸ்ட்டு, ரிலீஜன் தாண்டி ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலியாக நம்ம எல்லாருமே வந்து என்டர்டைன்மெண்ட்காக வரோம். அந்த இடத்துல நம்ம தேசிய கீதத்தை பாடுறதுல என்ன தப்பு இருக்குது?
பண்ணலாம், பண்ணலாம், தப்பே கிடையாது. இதனால் நம்ம ஒற்றுமை இப்போ வர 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 வாய்ப்பு மட்டும்தான் இருக்குது.
உங்களுடைய கருத்து என்ன?
நல்ல விஷயம் தான் இது.
உங்களுடைய கருத்து என்ன சார்? இப்போ வந்து இது வரவேற்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை சார், இது வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஆட்டிடியூடாக எல்லாருமே வந்து பார்ப்பாங்க, போவாங்க, வருவாங்க. என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுக்கு தான் இங்கே வராங்க. சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எந்திரிச்சு நிற்பாங்க, சிலர் எந்திரிச்சு நிற்க மாட்டாங்க. அப்போ வந்து அந்த தேசிய கீதத்துக்கான ஒரு மரியாதை போயிடும். அந்த மரியாதையை வந்து நம்ம எப்போவுமே தனியாக கொடுக்கணும். அதனால தான் கிரவுண்ட்லேயோ இதுலேயோ பண்ணுறாங்க. இங்கே தேட்டரில் சிலர் வந்து அப்படியே கால் மேலே கால் போட்டு உட்காந்துருப்பாங்க. அதுக்கான ஒரு மரியாதை தக்க மாதிரி இருக்காது. அதனால் இது வந்து வரவேற்கலை.
இப்போ சொல்லுங்க, நீங்கள் ஒரு இளைஞனாக இருக்கீங்க அப்படின்றப்ப சொல்லுங்கள், உங்களுடைய கருத்து என்ன?
இது வந்து நம்ம வரவேற்கத்தக்கது தான். பட் ஆனால் இன்னொன்று என்னென்னா, எல்லாமே வந்து சினிமாக்குன்னு வந்தால் எல்லாம் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டு, ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட்டுக்கு தான் வருவாங்க. அந்த இடத்துல வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் எந்திரிச்சு நிற்க சொன்னால் ஒருத்தவங்க அதை பற்றி நான் கொஞ்சம் மெச்சூர்டு பர்சன், ஒரு லிட்ரேட் பர்சன் பார்த்திங்கன்னா அது வந்து எல்லாம் ஒபீடியட் பண்ணுவாங்க. பட் மித்த பர்சன் வந்து அதை பார்த்திங்கன்னா கேஷுவலாக வந்து இது ஜஸ்ட் தானே அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்மளோட நேஷ்னல் ஆந்தமோட இது வந்து மதிப்பு குறையும். ஸோ அதை வந்து நம்ம ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது.
இது வரவேற்புத்தக்கது தான் சார். ஏன் அப்படின்னா இப்போ ஒரு ஜுவல்லரி ஷாப் அட்வர்டைஸ்மெண்ட்டோ இல்லாட்டி ஒரு நகை அட்வர்டைஸ்மெண்ட்டோ போடும்போது அதை உட்காந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படின்போது இப்போ நம்மளுக்கு ஒரு தேசிய கீதத்தை போடுறாங்க அப்படின்னா ஒரு பத்து பேர் எழுந்திக்கிறத பார்த்து இன்னும் ஒரு பத்து பேர் எழுந்து நிற்பாங்க. அப்படின்போது வரவேற்புத்தக்கது தான். இது எல்லாருமே செய்யலாம்.
அனைத்து அனைத்து மதத்தினரும் தேட்டருக்கு வராங்க, எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்க. அந்த இடத்துல தேசிய கீதம் பாடும்போது நம்ம இந்தியனோட உணர்வு அதிகமாக வரணும். தேசிய கீதம் போடுறது வரவேற்கத்தக்கது தான்.
சொல்லுங்கள் சார். இப்போ வந்து ஒரு சிலர் வந்து வரவேற்கத்தக்கதுன்றாங்க, ஒரு சிலர் வந்து தேவையில்லைன்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்களுடைய கருத்து?
கண்டிப்பாக அது வரவேற்கத்தக்கது தான். அனைத்து மதத்தினரும் நேஷ்னாலிட்டி கம்ப கண்டிப்பாக இருக்கணும். நிறைய ஆட்ஸ் வ வந்துக்கிட்டு இருக்குது. அதில் இதுவும் வந்து நம்மளை மேம்படுத்த தான் அது பண்ணியிருக்கிறாங்க கண்டிப்பாக.
இது வந்து இப்போ வந்து ஒரு இது வந்து ஒரு பொழுதுபோக்கான ஒரு பகுதி அப்படின்றப்போ இது வந்து கல்லூரிகளில் இப்போ பல கல்லூரிகளில் இல்லை, ப பள்ளிகளிலே பார்க்கும்போது பல கல் பள்ளிகள் இல்லை. இது வந்து ஏன் இதை திணிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இது எந்த மாதிரி நினைக்கிறீங்க?
இல்லை, அப்படி ஒன்றும் இல்லை. இது பொழுதுபோக்கான, அதாவது மக்களுக்கு எல்லா இடத்துலையும் உணர்வு வரணும். இது வந்து ஒரு ஸ்கூலில் கல்வி அந்த இடத்த ஸ்கூலில் வேறு அந்த மாதிரி இடத்துல இல்லை, பொழுதுபோக்கு இடமா இருந்தாலும் அந்த உணர்வு தன் தேசப்பற்று எல்லா இடத்துலையும் இருக்கணுங்கிறதுனால இது வரவேற்கத்தக்கது தான், நல்லது தான் இது.
திருச்சி மக்களை பொறுத்த வரைக்கும் ஏறக்குறைய வந்து இது வரவேற்கத்தக்கக்கூடிய செயலாகத்தான் பார்க்கிறார்கள். கேளிக்கை பகுதியாக இருந்தாலும் கூட இது வந்து இந்திய உணர்வை வந்து தூண்டுவதாக இருக்கிறது. இதனால் வந்து தேச ஒற்றுமை வந்து பாதுகாப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். வெங்கடேஷ்.
நிச்சயமாக இது குறித்த கூடுதல் தகவலை அளித்ததற்கு சுடலை குமாரும் அருண் உங்க ரெண்டு பேருக்குமே நன்றி.